பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த இடத்துல கர்த்தர் மீது ஒரு மனுஷன் வைக்கக்கூடிய நம்பிக்கை குறித்து அந்த வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. மனுஷர்களை நம்பும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி நம்ம எல்லோருக்குமே தெரியும். சில இடத்துல நம்ம சொல்லுவோம், நான் மனுஷனை நம்பினேன், அந்த மனுஷனை நம்பினேங்க, என்னை அப்படியே வந்து என்னை கவிழ்த்து போட்டு விட்டான் அந்த மனுஷன், என்னை அப்படியே வந்துட்டு என்னை கைவிட்டு விட்டான் அந்த மனுஷன் என்று சொல்லி மனுஷர்களை நாம் நம்பும் பொழுது நாம் ஏமாந்த சூழ்நிலையில நாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதுண்டு. அன்பானவர்களே, மனுஷர்களை நாம் நம்பும் பொழுது இப்படியாக மனுஷர்கள் நம்மை முழுவதுமாக கைவிட்டு விடுவது உண்டு. ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாரை நம்புகிறோம்? நம்முடைய கடினமான சூழ்நிலைகளிலே நாம் யாரை நம்புகிறோம்? இன்றைக்கு ஒரு துக்கமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நாம மனுஷர்களை நம்புகிற அளவிற்கு நாம கர்த்தரை நம்புவது கிடையாது. இப்படி ஒரு பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, நான் என்ன செய்வது என்று சொல்லி தெரியல என்று சொல்லி நாம் நம்ம இடத்துல யாராவது சொல்லும் பொழுது, கவலைப்படாதீங்க பிரதர், ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை நம்புங்கன்னு சொன்னா, என்ன பிரதர் கர்த்தரை நம்பி என்ன நடந்தது, ஜெபிச்சு ஜெபிச்சு நான் நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி மனுஷர்கள் சொல்லுவார்கள். அன்பானவர்களே, இது என்னன்னு கேட்டா அவர்களுடைய அறியாமையை இந்த வார்த்தை நமக்கு காட்டுது. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தரை நம்புகிற ஒருவனும் கூட அவரால் கைவிடப்பட்டதாக சரித்திரம் இல்லை. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்னு சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க மனுஷனை நம்பி, இல்லைன்னா உங்க சுயத்தை நம்பி நீங்க ஏமாந்து போயிருக்கலாம், அல்லது மனுஷர்களை நம்பி நீங்கள் எல்லாவற்றையும் பறி கொடுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன நம்பு, நீ என்னை நம்பு மகனே, மகளே, நீ என்னை நம்பும் பொழுது நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே நான் உன்னை கொண்டு போய் நான் வைப்பேன், நான் உன்னை அதிகமாய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, தாவீது பலவிதமான பல சங்கீதங்களை அவர் எழுதினார். அநேக இடங்கள் அவர் சொல்லுவார், ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லி பல சங்கீதங்களிலே அவர் ஆண்டவரை அவர் பாடி இருக்கிறார். அன்பானவர்களே, என்ன நடந்தது? தாவீது கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷனா இருந்தபடினால ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பனாய் இருந்தவரை கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ராஜாவாய் உயர்த்தி வைத்தார். யாருமே நினைத்து நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை கர்த்தர் தாவீது வாழ்க்கையில செய்தார். காரணம் என்ன? அவருக்கு கர்த்தர் மேல் இருந்த நம்பிக்கை, அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களையும் நம்முடைய சுயத்தையும் நம்புவதை விட்டு நாம் கர்த்தர் மீது மாத்திரம் நம்பிக்கை வைப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா மனிதர்களை அல்ல, சுயத்தை அல்ல, உம்மை மாத்திரம் நம்புகிறவர்களாக கர்த்தாவே ஆண்டவரே, நீர் ஆண்டவரே அப்பா அந்த நம்பிக்கையை ஆண்டவரே உம்மை நம்புகிற நம்பிக்கை நம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்தவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.